அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருமகளின் சாமர்த்தியம் சிறுகதை கேட்கலாம் வாங்க. வரும் முப்பதாம் தேதி சித்ராவின் தலைப்பிரசவத்திற்கு தேதி குறித்து கொடுத்து விட்டார் பிரபல மகப்பேறு மருத்துவர் ரேணுகா. ரேணுகா தேவி நர்சிங் ஹோம் கட்டணம் அதிகம்தான். ஆனால் பிறக்கப் போகும் உயிருக்கு உத்தரவாதம் உண்டு. பிரசவத்திற்கு அட்மிட் ஆகி ஒரு உயிர் கூட இதுவரை போனதில்லை. அதனாலேயே அவர் ஃபீஸ் ஏறிக்கொண்டே போகிறது. சித்ராவின் நாத்தனாருக்கு இங்குதான் பிள்ளை பிறந்தது. அப்போதே ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டார் ரேணுகாதேவி. இன்னும் பத்து நாளில் பிள்ளை பெறப்போகும் நிறைமாத கர்ப்பிணி சித்ராவுக்கோ நிம்மதி இல்லை. காரணம், பிரசவ செலவை யார் செய்வது என்பதில் மாமியார் உருவாக்கியுள்ள ஒரு புதிய பிரச்சனை தான். தலைப்பிரசவம் பெண் வீட்டு செலவு என்பது சித்ராவுக்கு தெரியும். ஆனால் இவர்கள் இழுத்துவிடும் செலவை செய்ய அவள் அப்பாவால் இப்போது முடியாது. ஏய் சித்ரா, உங்க அப்பா கிட்ட ஃபோனில் சொல்லிட்டியா? பிரசவத்துக்கு ஒரு லட்சம் ரூபாயாவது தேவைப்படுமே என்றாள் மாமியார் பார்வதி. அத்தை, நேத்தே ஃபோனில் சொல்லிட்டேன். இன்னைக்கு நேரில் வந்து பார்க்குறாங்களாம். அந்த ரெண்டு பவுன் மாதிரி ஏமாத்திர போகிறாரு. ரெண்டு பவுன் யாரும் ஏமாத்தலை. நிலைமை சரியில்லை, யாரையும் எங்கள் அப்பா ஏமாத்தாது. இருபது பவுன் பேசி வச்சிருந்தேன் என் பிள்ளைக்கு. நீ இடையில வந்து அவனை மயக்கிட்ட. பன்னெண்டு பவுன் பேசினா உன் அப்பன் ரெண்டு பவுன் இன்னும் போடுறாரு. இதில் புள்ள பிறந்தா பேர் வைக்கும்பொழுது வெறும் கையோடு தான் வந்து நிற்க போகிறாரு. என் தலையெழுத்து. உன்னை சொல்லி குத்தம் இல்லை, என் பிள்ளைக்கு தோணிச்சு பாரு புத்தி, அதை சொல்லணும் என்று தலையில் அடித்து கொண்டாள். வயிற்றிலும் சுமந்து கொண்டு மாமியாரின் இழிவான பேச்சையும் கேட்டுக்கொண்டு கண்ணை கைகளால் பொத்தி கொண்டு ஊமையாய் அழுதாள் சித்ரா. மாலையில் சித்ராவின் அப்பா சிவானந்தம் பூ பழம் எல்லாம் வாங்கி கொண்டு வந்தார். சித்ரா தந்தையை அன்புடன் வரவேற்றாள். வணக்கம் சம்மந்தியம்மா, என் மேலே கொஞ்சம் கோபமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். குருவை சரியில்லை, சம்பாவில் கொஞ்சம் கிடைச்சாலும் முந்தின கடனை அடைக்கவே சரியாக போச்சு. பருத்தி கொஞ்சம் கை கொடுக்குன்னு பார்த்தா காய் வெடிச்சு வர்ற நேரத்தில் மழை பெஞ்சு கெடுத்துடுச்சு. இப்போ நாற்பதாயிரம் கொண்டு வந்திருக்கேன், வாங்கி கொண்டு நல்லபடியாக முடிச்சு கொடுங்க என்று மிகவும் தயவாக பேசினார். கிராமத்தில் அதிகாரம் செலுத்தி பேசும் அப்பா தனக்காக கூனி குறுகி பேசுவதை பார்த்து கண் கலங்கினாள் சித்ரா. நாற்பதாயிரத்தை வச்சுக்கிட்டு நாக்கு வழிக்க சொல்றீங்களா? தீயாக சுடும் வார்த்தைகளை வீசினாள் சித்ராவின் மாமியார். நான் வளைகாப்பு போட்ட உடனே பெண்ணை அழைச்சிட்டு போறேன், பிரசவத்துக்கு பிறகு நல்லபடியாக கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னேன். வீட்டு வேலையை யார் செய்வான்னு நீங்கள் தான் அனுப்பல. எங்கள் ஊர்லேயும் பெரிய பெரிய ஆஸ்பத்திரியெல்லாம் இருக்குது. கிங் ஹாஸ்பிட்டல் மேனேஜர் என்னுடன் படித்தவன் தான். அங்கே வச்சு பார்த்தா நான் முன்ன பின்ன பணம் கொடுத்துக்குவேன். இந்த ஊரில் நான் என்ன பண்ணுவேன்? முதலியா இருந்தாலும் தண்ணியில் தானமா பலம். இதுக்கு மேலே பேச ஒன்றுமில்லை. நாலு நாள் டைம் தரேன், மிச்ச காசை கொண்டு வந்து கொடுங்க. இல்லைன்னா உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டிலே வச்சுக்கோங்க என்று கராராக சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள் பார்வதி. கவலைப்படாதேம்மா, அப்பா எப்படியும் வந்துடுவேன் என்று சித்ராவின் தலையை தொட்டு ஆறுதல் கூறி சென்றார் சிவானந்தம்.
மாமியார் தான் கொடுமைக்காரி. சித்ராவின் கணவன் ஜெகன் அப்படியல்ல. சித்ராவின் மீது அதிக அன்புள்ளவன். வேலை முடிந்து மாலை வருவான். இரவு அவனது அறைக்கு சென்றதும் தேம்பி தேம்பி அழுதாள் சித்ரா. என்ன நடந்திருக்கும் என அவனால் ஊகிக்க முடிந்தது. நாள் முழுவதும் நடந்ததை சொன்னாள் சித்ரா. எவ்வளவு காலத்துக்கு அம்மா இருக்க போகிறார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நான் வேணும்னா அம்மாவுக்கு தெரியாமல் ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன், அதை உன் அப்பாவிடம் கொடுத்து அம்மா கேட்டபடி கொடுக்க சொல் என்றான். கணவனுடைய யோசனையை ஏற்க அவளுடைய தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் கணவனின் அன்பான வார்த்தைகளால் நிம்மதி அடைந்த சித்ரா அவனை இறுக அணைத்து கொண்டு படுத்து உறங்கினாள். ஜெகன் சித்ராவை திருமணம் செய்ததே ஒரு வினோதமான கதை. டாக்டர் சீட்டு எதிர்பார்த்து கிடைக்காமல் போகவே பிவிஎஸ்சி படித்து கால்நடை டாக்டரானான் ஜெகன். தஞ்சாவூர் சொந்த ஊர் என்றாலும் முதலில் அவனுக்கு வேலை கிடைத்தது திருவாரூரில்தான். ஒரு நாள் தங்கள் பசுமாட்டிற்கு சினை ஊசி போட வந்தார்கள் சிவானந்தமும் அவர் மகள் சித்ராவும். அவர்கள் வீட்டு மாடு ஊசி போட விடாமல் முரண்டு பிடித்தது. காளை மாடு போல முரட்டுத்தனமாக பாய்ந்தது. மாட்டை பிடிக்கவே ஆஸ்பத்திரி ஊழியர்கள் அஞ்சினார்கள். ஜெகனும் புதிதாக வந்த டாக்டர் என்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறினான். அப்போதுதான் ஒரு அதிசயம் நடந்தது. சித்ரா மாட்டுக்கு முன்னே வந்து நின்றாள். ஏய் செல்லம்மா, பெரியவங்க சொன்னா கேட்க மாட்டியா, இங்கே வா என்றாள். அவள் காட்டிய திசையில் மாடு வந்து நின்றது. இந்த பக்கம் திரும்பு என்றாள். மாடு திரும்பியது. இப்ப போடுங்க ஊசியே என்றாள். இரண்டு நிமிடத்தில் எல்லா வேலையும் முடிந்துவிட்டது. திகைத்து போய் சித்ராவையே பார்த்து கொண்டிருந்தான் ஜெகன். சித்ரா மீது இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்பட்டுவிட்டது ஜெகனுக்கு. சித்ராவின் அந்த அழகான முகம் அவனை என்னவோ செய்தது. சித்ராவை பற்றி விசாரித்த பொழுது தூரத்து சொந்தமாக வேறு இருந்தது. அம்மாவிடம் சொல்லி சித்ராவை பெண் கேட்கச் சொன்னான். பார்வதியோ தன் தம்பி பெண்ணுக்கு ஜெகனை முடிக்கலாம் என்று ஏற்கனவே திட்டமிட்டிருந்தாள். இருபது பவுன் வரை போட வேண்டும் என கோவில் திருவிழாவுக்கு வந்தபோதே பேசி வைத்திருந்தாள். இந்த பெண் வேண்டாம் என எவ்வளவோ ஜெகனிடம் பார்வதி சொல்லி பார்த்தாள். ஜெகன் பிடிவாதமாக ஒற்றை காலில் நின்றான். மகனின் விருப்பத்தை மீறி பார்வதியால் ஒன்றும் பேச முடியவில்லை. வாயில்லா ஜீவனுக்கு வைத்தியம் பார்க்கும் டாக்டர் என்பதால் ஜெகனை சிவானந்தத்துக்கு பிடித்துவிட்டது. இருபது பவுன் கேட்டு பிடிவாதம் பிடித்தாள் பார்வதி. பத்துக்கு மேல் இயலாது என்றார் சிவானந்தம். சம்பந்தம் கைவிட்டு போய்விடுமோ என்ற சூழ்நிலையில் மேலும் இரண்டு பவுனுக்கு ஒப்புக்கொண்டு இரண்டு பவுனை ஒரு வருடத்துக்குள் போடுவதாக ஒப்புக்கொண்டார். இப்படி பார்வதிக்கு பிடிக்காமலேயே வந்து சேர்ந்தவள்தான் சித்ரா. தனக்காக பணம் தயார் செய்ய யார் யார் காலில் விழுகிறாரோ என தன் தந்தையை பற்றி நினைக்க நினைக்க சித்ராவுக்கு வேதனையாக இருந்தது. தனக்கு மனசு சரியில்லாத போதெல்லாம் தனது ஊர் தோழி ரேவதியிடம்தான் மனம் விட்டு பேசுவாள் சித்ரா. அவள் தஞ்சையில்தான் நர்ஸாக இருக்கிறாள். அன்றும் நீண்ட நேரம் அவளோடு பேசி தன் கஷ்ட நிலைமையை பேசி கொண்டிருந்தாள் சித்ரா. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை, அத்தை குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு மகமாயி கோவில் வர கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்று மாமியாரிடம் கூறினாள் சித்ரா.
அவள் அதற்கு போ என்றும் சொல்லவில்லை, போக வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. வெள்ளிக்கிழமைகளில் சித்ரா கோவிலுக்கு போவது வழக்கம்தான். கோவிலுக்கு போன சித்ரா நீண்ட நேரமாகியும் வீட்டுக்கு வரவில்லை. பார்வதிக்கு பகீர் என்றது. பக்கத்து வீட்டு பையனை வீட்டு கோவிலில் பார்த்து வர அனுப்பினாள். கோவிலில் சித்ரா இல்லை. ஜெகனுக்கு போன் செய்யலாம் என செல்லை எடுத்தபோது போன் ரிங் அடித்தது. ஹலோ, டாக்டர் ஜெகன் வீடா? ஆமாம் என்றாள் பதட்டத்துடன் பார்வதி. ஒன்றுமில்லம்மா, உங்கள் மருமகள் பிரசவ வலி வந்து கோவில் வாசலில் துடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். யாரோ காரில் அழைச்சிட்டு வந்து எங்க ராஜா மரசுதார் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. யாரோ காரில் அழைச்சிட்டு வந்து எங்க ராஜா மரசுதார் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. உடனே சுகப்பிரசவம் ஆயிருச்சு. ஆண் குழந்தை பிறந்திருக்கு. தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க. டாக்டர் ஜெகன் மனைவின்னு கேள்விப்பட்டதால தனி ரூம் கொடுத்துருக்கோம். ரூம் நம்பர் நூற்றி ஆறு. உடனே புறப்பட்டு வாங்க. பார்வதி அதிர்ச்சி அடைந்தாள். அம்மனை கும்பிட்ட ஒரு மணி நேரத்தில் சுகப்பிரசவமா? அப்படியானால் சித்ரா அந்த அம்மன் அருள் பெற்றவளா? இது தெரியாமல் அவளை எவ்வளவோ தூற்றி பேசிவிட்டோமே. இவ்வளவுக்கும் அவள் இழிவாக ஒரு வார்த்தை என்னை பற்றி அவள் சொன்னதில்லையே. எவ்வளவு பெரிய பாவம் செய்துவிட்டேன் என புலம்பிய பார்வதி அவசரமாக ஆஸ்பத்திரி விரைந்தாள். மகளின் பிரசவத்துக்காக பணத்துக்கு அலைந்து கொண்டிருந்த சிவானந்தத்திற்கு ரேவதி போன் செய்து நல்லபடியாக பிள்ளை பிறந்த செய்தியை சொன்னாள். ஆனந்தத்தில் திக்கு முக்காடி போனார். உடனடியாக மனைவியை அழைத்து கொண்டு தஞ்சை புறப்பட்டார். ஆஸ்பத்திரிக்கு வந்த பார்வதி பிள்ளையை தூக்கி கொஞ்சினாள். ஜெகன் சித்ரா அருகில் கட்டிலேயே உட்கார்ந்து கிடந்தான். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. பார்வதியை பார்த்ததும் சிவானந்தம், சம்மந்தி அந்த ரெண்டு பவுனை என்று சொல்லி முடிப்பதற்குள் குறுக்கிட்டாள் பார்வதி. உங்க பொண்ணுக்கு நீங்க போட போறீங்க, எப்போது முடியுமோ அப்ப போட்டுக்குங்க. பார்வதியின் மனமாற்றத்தைக் கண்டு ஆச்சரியத்தில் மகிழ்ந்து போனார் சிவானந்தம். இரண்டு நாள் கழித்து ரேவதி சித்ராவின் ரூமுக்குள் வந்தாள். அவளை பார்த்ததும் கட்டிலில் இருந்து எழுந்து அவள் கையை முத்தமிட்ட சித்ரா, நல்ல நேரத்தில் எனக்கு கோவிலுக்கு வரும் யோசனையை சொன்னாய். கார் வைத்து அரசு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வந்தாய். உனக்கு தெரிந்த டாக்டர் மூலம் பிரசவ வலி உண்டாகும் ஊசியும் போட்டு நல்லபடியாக பிள்ளை பிறக்க உதவினாய். உன்னை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். இரண்டு மணி நேரத்தில் என் குடும்ப பிரச்சனை எல்லாவற்றையும் தீர்த்து விட்டாய். பெண் பிள்ளை மட்டும் பிறந்திருந்தால் உன் பெயரைத்தான் வைத்திருப்பேன் என்றாள் சித்ரா. ஆஸ்பத்திரி வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. எட்டி பார்த்தாள் சித்ரா. வாசலில் மருமகளையும் பேரனையும் டிஸ்சார்ஜ் செய்து அழைத்து போக பார்வதி காரோடு வந்திருந்தாள்.